ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து Previous Year Questions வந்து ஃபிஃப்டி வந்து பார்க்க போகிறோம். பின்வரும் மசூதிகளில் வந்து வெற்றி கோபுரத்தால் வந்து மிகவும் பிரபலமான மசூதி எது அப்படிங்கிறாங்க. குவத் குவாத் உல் இஸ்லாம் மசூதி தான் வந்து பிரபலமான மசூதி அப்படிங்கிறாங்க. இதை யார் கட்டினது அப்படின்னா வந்து குத்புதீன் ஐபக் வந்து இருக்காங்களே, டெல்லி சுல்தான்களில் வந்து அடிமை வம்சத்தில் இருக்க குத்புதீன் ஐபக் தான் வந்து குவாத் உல் இஸ்லாம் மசூதியை வந்து கட்டியிருப்பாங்க. ஸோ வெற்றி கோபுரத்தால் வந்து மிகவும் பிரபலமான மசூதி எது அப்படின்னா வந்து குவாத் உல் இஸ்லாம் மசூதி தான். தைமூர் இந்தியா மீது படையெடுத்த ஆண்டு வந்து என்னன்னு கேட்குறாங்க. ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டில் தான் வந்து தைமூர் வந்து இந்தியா மீது வந்து படையெடுத்தது. தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம் வந்து குறைவான பாலின விகிதம் வந்து கொண்டுள்ளது அப்படிங்கிறாங்க. குறைவான பாலின விகிதம்னாவே நமக்கு வந்து தேனி, தர்மபுரி இதெல்லாமே வந்து குறைவான பாலின விகிதம் தான். ஸோ வந்து நமக்கு இதில் உள்ள ஆப்ஷனில் வந்து தர்மபுரி தான் வந்து குறைவான பாலின விகிதம் வந்து கொண்டது. அதே நேரத்தில் வந்து எழுத்தறிவு வந்து குறைவாக இருக்கிறதும் வந்து தர்மபுரியில் தான் குறைந்த எழுத்தறிவு விகிதமும் கொண்டது. அதிக காடுகளை கொண்டது வந்து தர்மபுரி தான். ஸோ பார்த்துக்குங்க, குறைந்த பாலின விகிதம், குறைந்த எழுத்தறிவு, அதிக காட்டுப்பகுதிகளை கொண்டது வந்து தர்மபுரி. இந்தியாவின் முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து வந்து எங்கு தொடங்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து மும்பையில் தான் வந்து முதல் புறநகர் ரயில் போக்குவரத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. இந்தியாவின் மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் வந்து எது அப்படிங்கிறாங்க. ஆரவள்ளி மலைத்தொடர் தான் வந்து மிகவும் பழமையான மடிப்பு மலைத்தொடர். இது எங்கே இருக்குது அப்படின்னா ராஜஸ்தானில் வந்து இருக்குது. இது வந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு மீட்டர் வந்து சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் கீழ்காணும் எந்த இடத்தில் வந்து அணுமின் உற்பத்தி நிலையம் வந்து அமைந்துள்ளது அப்படிங்கிறாங்க. நம்ம த தமிழ்நாட்டிலன்னா வந்து கல்பாக்கம், கூடங்குளம் ரெண்டுமே வந்து அணுமின் நிலையங்கள் தான். நமக்கு இதில் ஆப்ஷனில் என்ன இருக்குது அப்படின்னா வந்து கூடங்குளம் அணுமின் நிலையம் தான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கும் வந்து முதல் அணுமின் அணுமின் நிலையம். முதல் கிடையாது, தமிழ்நாட்டில் நிறுவியுள்ள அணுமின் நிலையங்கள் வந்து கல்பாக்கம், கூடங்குளம். நமக்கு ஆப்ஷனில் வந்து கூடங்குளம் தான் இருக்குது. மக்களை தேடி மருத்துவம் முதலில் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் வந்து ஏற்படுத்தப்பட்டது அப்படிங்கிறாங்க. மக்களை தேடி மருத்துவம்னா வந்து கிருஷ்ணகிரியில தான் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. எப்படி வந்து தொற்றா நோய்களுக்கெல்லாம் வந்து என்ன சர்க்கரை, இந்த ப்ரெஷரு இதெல்லாம் செக் பண்ணுறாங்களா, இதெல்லாம் அவங்க வீடு தேடி போய் வந்து செக் பண்ணுறது. அதுக்கு தான் வந்து மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிற திட்டம் வந்து உருவாக்குனாங்க. எப்போ அப்படின்னா வந்து ஆகஸ்ட் வந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இது வந்து ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டினாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த இந்த கொஸ்டின்ஸ் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் அவங்க வந்து இயரை மந்த்து ப்ளஸ் இயரை வந்து கேட்கல, டேரெக்டாக வந்து எந்த இடத்துல வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்ட்டு இருக்காங்க. ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் வந்து மக்களை தேடி மருத்துவ திட்டம் வந்து கிருஷ்ணகிரியில் வந்து தொடங்கி வச்சுருக்காங்க. நிதி ஆயோக் அறிக்கையின்படி சுகாதார குறியீட்டில் வந்து தமிழ்நாடு எந்த இடத்தில் இருக்குது அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட்டு கேரளா இருக்கும், ரெண்டாவது பஞ்சாப் இருக்கும், மூணாவது இடத்துல தான் நம்ம வந்து சுகாதார குறியீட்டில் வந்து இருக்கோம்.
எந்த மாநிலம் வந்து முதன் முதலில் வந்து பஞ்சாயத்து ராஜ் முறையை வந்து செயல்படுத்தியது அப்படின்னா வந்து ராஜஸ்தானில் தான் வந்து செயல்படுத்தி இருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ முதன் முதலில் பஞ்சாயத்து ராஜ் முறையை செயல்படுத்தியது வந்து ராஜஸ்தானில் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது அக்டோபர் ரெண்டில் கூட வந்து நேரு வந்து தொடங்கி வச்சுருப்பாங்க. தமிழகத்தில் சட்ட மறுப்பு இயக்கத்தின் போது உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி யார் அப்படிங்கிறாங்க. இது இந்த கொஸ்டின் வந்து ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின், நோட் பண்ணிக்கோங்க. ருக்மணி லக்ஷ்மிபதி தான் அபராதம் கட்டியிருப்பாங்க. பூலித்தேவர் கட்டுப்பாட்டில் இல்லாத கோட்டை வந்து என்ன சிவகிரி பாளையம். எல்லா பாளையமுமே வந்து ஒரு சேர இருந்து ஆங்கிலேயர்களை எதிர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அதில் சிவகிரி பாளையம் மட்டும் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ பூலித்தேவரின் கட்டுப்பாட்டிற்குள் இல்லாத ஒரு கோட்டைனா சிவகிரி தான். ஒரிசா நாட்டோடு தொடர்புடைய புலவர் யார் அப்படிங்கிறாங்க. ஒட்டக்கூத்தர் தான் வந்து ஒரிசா நாட்டோடு தொடர்புடைய புலவர். யாருடைய பகையை வந்து தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறாங்கன்னா சொல்லேர் உழவர் பகையை தான் வந்து தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. எப்படிப்பட்ட அரசனின் கீழ் மக்கள் தங்கி வாழ்வார்கள் என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார் அப்படின்னா கடுஞ்சொல்லை பொறுப்பவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட அரசனோட கீழே தான் மக்கள் வந்து தங்கி வாழ்வார்கள். கடுஞ்சொல் பொறுப்பவர் ஆப்ஷன். அழுக்காருடையான்கண் ஆக்கன் போல் இன்றில்லை. இதில் அழுக்காறு என்பதன் பொருள் என்ன அப்படின்னா வந்து பொறாமை தான் சொல்கிறாங்க. காலத்தினால் செய்த நன்றியை வள்ளுவர் எவ்வாறு சுட்டுகிறார் அப்படின்னா அது வந்து உலகத்தை விட பெரியது. நம்ம அந்த திருக்குறளை படிச்சிருந்தோம்னா இதை ஆப்ஷன் இது பண்ணிடலாம். அறத்திற்கு மட்டும் அன்று மரத்திற்கும் துணை என்று திருவள்ளுவர் எதனை கூறுகிறார் அப்படிங்கிறாங்க. அன்பை தான் வந்து கூறுறாங்க. மூவலூர் ராமாமிர்தம் டேஸ் மாவட்டத்தில் வந்து பிறந்தார் அப்படிங்கிறாங்க. மாயவரம் மயிலாடுதுறையில தான் வந்து பிறந்திருப்பாங்க மூவலூர் ராமாமிர்தம். இவங்க திட்டத்தின் பேரில் கூட தாலிக்கு தங்கம் அப்படிங்கிற மாதிரி திட்டம் கூட உருவாக்கியிருப்பாங்க. அந்த திட்டத்தை மாற்றி தான் இப்போ புதுமை பெண்ணுங்கிற திட்டத்தை வந்து உருவாக்கியிருப்பாங்க ஸ்டாலின் அவர்கள். எப்போ அப்படின்னா வந்து படிக்கிற பசங்களுக்கு வந்து மந்த்லி வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் வந்து அவங்க அக்கௌண்ட்லேயே போட்டு அவங்களோட படிப்பு வந்து தடைபடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக புதுமை பெண்ணுங்கிற திட்டம் வந்து கொண்டாந்துருப்பாங்க. மார்ச் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து உருவாக்கியிருப்பாங்க. மூவலூர் ராமாமிர்தத்தை கூட வந்துன்னா தமிழகத்தின் அன்னி பெசன்ட்னு வந்து அண்ணா அவர்கள் வந்து அழைச்சிருப்பாங்க. ஸோ தமிழகத்தின் அன்னி பெசன்ட் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா வந்து மூவலூர் ராமாமிர்தம் அவர்கள். இவர்களது பேரில் உள்ள திட்டம் வந்து இப்போ வந்து என்ன புதுமை பெண் என்கிற பெயர் மாற்றம் பண்ணியிருப்பாங்க. அதை நோட் பண்ணிக்கோங்க. மூவலூர் ராமாமிர்த திட்டம் வந்து என்ன புதுமை பெண் திட்டமாக வந்து மறுவடிவம் செஞ்சுருக்காங்க. ஈவேராவிற்கு டேசாம் ஆண்டு சென்னையில் நடைபெற்ற மகளிர் மாநாட்டில் வந்து பெரியார் என்ற பட்டம் வந்து வழங்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. யார் வந்துன்னா பெண்கள் மாநாடு வந்து சென்னையில் நடந்திருக்கும். அப்போ தான் ஈவேராவுக்கு வந்து என்ன பெரியார் பட்டம் வந்து வழங்கியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நவம்பர் பதிமூணில் வந்து வழங்கியிருப்பாங்க.
நவ ஜவான் பாரத் சபா என்ற அமைப்பை வந்து நிறுவியவர் யார் அப்படின்னு வந்து சே கேட்குறாங்க. பகத்சிங் தான். நவஜவான் பாரத் சபா என்ற அமைப்பை நிறுவிய வந்து பகத்சிங். பின் வருவனவற்றுள் வந்து இந்தியாவின் இரண்டாவது பெரிய துறைமுகம் வந்து எது அப்படின்னா வந்து சென்னையை தான் வந்து சொல்கிறாங்க. பெரிய துறைமுகம் அப்படின்னா வந்து அது வந்து சென்னை இரண்டாவது. கலைத்துறையில் சாதனைகள் செய்தமைக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான தமிழ்நாட்டில் பத்ம விபூஷன் விருது பெற்றவர் யார் அப்படின்னா வந்து எஸ்பி பாலசுப்ரமணியன் தான் வந்து பத்ம விபூஷன் விருது வந்து வாங்கியிருக்காங்க. இப்போ பத்ம விருதுகளை அறிவித்ததில் வந்து பத்ம பூஷன் விருது வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு கூட வந்து அறிவிச்சிருப்பாங்க. பத்ம பூஷன், பத்ம விருதுகளே வந்து பாரத ரத்னா சொல்லுவாங்க, பத்ம விபூஷன், பத்ம பூஷன், பத்மஸ்ரீ அந்த ஆர்டரில் தான் நான் வரும். ஸோ இப்போ வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து பத்மபூஷன் வந்து அறிவிச்சிருப்பாங்க. பத்ம விபூஷன் வந்து ரெண்டு பேருக்கு அறிவிச்சிருப்பாங்க. ஒன்று வைஜெயந்தி மாலா அப்படின்னு நினைக்கிறேன், இன்னொன்று பத்மா சுப்பிரமணியம். ரொம்ப தெளிவாக தெரியல, இவங்க ரெண்டு பேருக்குன்னு நினைக்கிறேன். ப பத்ம விபூஷன் ரெண்டு பேருக்கு அறிவிச்சிருக்காங்க, பத்ம பூஷன் வந்து ஒரு பேருக்கு அறிவிச்சிருப்பாங்க. மொத்தம் பத்ம விருதுகள் வந்து எட்டு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கும். அதில் வந்து பத்மஸ்ரீயும் இன்க்ளூட். அதில் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான இந்தியாவின் நாள் ஒன்றுக்கான தனி மனித பால் இருப்பு வந்து டேஸ் ஆகும் அப்படிங்கிறாங்க. நானூற்றி இருபத்தி ஏழு கிராம் பெர் நாள் தான் வந்து தனி மனித பால் இருப்பு அப்படிங்கிறாங்க. இது வந்து அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த அந்த பேப்பருங்கிறதுனால அதுக்கு அதுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் அது. முள் எலும்பு மற்றும் வந்து குடல்வால் வந்து எதற்கு எடுத்துக்காட்டு அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் ஒரு எச்ச உறுப்புகள் அப்படிங்கிறாங்க. தவறான பொருத்தப்பட்டுள்ள குறைபாட்டு நோயினை வந்து கண்டறிக அப்படிங்கிறாங்க. இதில் வந்து பி த்ரீனா விட்டமின் பி த்ரீனா பெல்லக்ரா, விட்டமின் பி சிக்ஸ் அப்படின்னா டெர்மாட்டிட்ஸ், விட்டமின் வந்து பி ஒன் தான் வந்து பெரி பெரி வரும், விட்டமின் பி டுவெல் வந்து உயிரை போக்கும் வந்து இரத்த சோகை. ஸோ வந்து இதில் வந்து பி டூங்கிறது வந்து தவறு. வணிக ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததால் இதனை கருப்பு தங்கம் என்று அழைக்கின்றனர். எதனா பெட்ரோலியத்தை தான் வந்து கருப்பு தங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பெட்ரோலியம் அப்படிங்கிறது வந்து ஒரு லத்தீன் சொல் அப்படிம்பாங்க. அதையும் எக்ஸ்ட்ரா நோட் பண்ணிக்கோங்க. எந்த தனிமத்தை மற்ற தனிமங்களுடன் சேர்த்து வயிற்றுப்போக்குக்கு சிகிச்சையாக வந்து பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறாங்க. பிஸ்மத்தை தான் வந்து வயிற்றுப்போக்கு சிகிச்சைக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. புவியின் வந்து இயற்கையான துணைக்கோள் வந்து என்ன அப்படின்னா வந்து நிலவு தான். புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் வரும். அதில் பெரிய கோள்னா வந்து எது சொல்லுவாங்க, வியாழன் தான் சொல்லுவாங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து புதனுக்கும் வெள்ளிக்கும் வந்து துணைக்கோள்களே கிடையாது. பூமிக்கு வந்து ஒரே ஒரு துணைக்கோள் தான் இருக்கும், அது வந்து நிலவு.
பாரத் ரிசர்வ் வங்கியின் முதல் ஆளுநர் வந்து யார் அப்படின்னா வந்து ஓஸ்போன் ஸ்மித் தான் வந்து முதல் ஆளுநர் அப்படிங்கிறாங்க. இப்போ யார் இருக்காங்க அப்படின்னா சக்திகாந்த தாஸ் வந்து இருக்காங்க. அவங்க வந்து என்ன இருபத்தி ஐந்தாவது ஆளுநராக வந்து இருக்காங்க. தனிநபர் வருமானத்தின் மீது விதிக்கப்படும் வரி வந்து என்ன அப்படின்னா வந்து நேர்முக வரி தான். இதெல்லாம் நம்ம வந்து ஈஸியாகவே வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். மைய வங்கி அல்லது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா பற்றிய பின்வரும் வாக்கியங்களிலிருந்து எவை சரியானவை அப்படின்னா அவங்க தான் வந்து காகித பணத்தை வந்து வெளியிடுறாங்க, கரெக்டு. பட் வந்து தொழிற்சாலை உரிமம்லாம் வந்து அவங்க வழங்கலை. அரசுக்கு வந்து வங்கியாக செயல்படுதல் இதெல்லாம் correct. So one and three வந்து கரெக்டு, டூ கிடையாது. இந்தியாவின் கூட்டாட்சி முறையை கூட்டுறவு கூட்டாட்சி என கூறியவர் யார் அப்படின்னா வந்து கிரான்வில் ஆஸ்டின் தான். இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின் வந்து பார்த்துக்கோங்க. இதே அரை கூட்டாட்சி சொன்னாங்கன்னா வியர்ங்கிறவங்க தான் அரை கூட்டாட்சின்னு சொல்லியிருப்பாங்க. கூட்டுறவு கூட்டாட்சின்னு சொன்னது யார் அப்படின்னா கிரான்வில் ஆஸ்டின் தான். நதிநீர் ஆணைய சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்ட ஆண்டு என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தான் நதிநீர் ஆணைய சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டது. உலக மனித உரிமை தினமாக கொண்டாடப்படும் நாள் எது அப்படின்னா வந்து டிசம்பர் பத்து தான் வந்து உலக மனித உரிமை தினம். எந்த ஆண்டு வந்து தமிழ்நாடு சட்டமேலவை வந்து நீக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றில் தான் வந்து சட்டமேலவை வந்து நீக்கப்பட்டது. எம்ஜிஆர் அவர்கள் பீரியடில் தான் வந்து நீக்கப்பட்டிருக்கும். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் அதன் அதன் நீதிபதிகளை வந்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் அதன் பிற நீதிபதிகளை வந்து நியமனம் செய்கின்றவர் யார் அப்படிங்கிறாங்க. இந்திய குடியரசுத் தலைவர் தான் வந்து நியமிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து நம்ம முடிச்சிட்டோம். இதே மாதிரி அடுத்தடுத்த கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து பார்ப்போம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை வந்து லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேர் வந்து வியூ பண்ணுவாங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.